நாட்டியனாய் அவர் வந்து வணங்கிப் பின் காட்டிக் கொடுத்தவர் கைவிட்டவாறே உடம்பொடு
மாமா தான் சொன்னாங்களாம் பன்னீரை கூட்டுங்கோங்கன்னு.
என்னது?
உயிரிடை.
அங்க சொன்னது
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள்.
ஏன்
ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி.
யார் அடி
திருமந்திரம் நான்காம் தந்திரம் எட்டாவது அத்தியாயம் ஆதார ஆதேயம்.
சரியா வரமாட்டான்.
இன்றைய மந்திரம் ஆயிரத்தி இருநூத்தி பதினாலு நாம் சிந்திக்க உள்ளோம்.
அப்படின்னாக்கா அப்படி போறாங்க இப்படி போறாங்கன்னா சாப்பாடு நல்லா தூங்கி தூங்குவாங்க.
இந்த
அவங்க சொன்னா அவங்க கேட்பாங்களே, கண்ணை மூடிட்டு கேட்பாங்க.
நிலாமயம் ஆகிய நீள்படி கத்தின் சிலாமயம் ஆகும் செழுந்த ரளத்தின் கலாமயம் ஆகும் கரிக்குயல் கோதை கலாமயமாக கலந்து நின்றாளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்துல என்ன உனக்கு உணர்த்துறாரு அப்படின்னா, நிலவை ஒத்த வெண்பளிங்கின் நிறுத்தினல் செழுமையான முத்துச்சிலை போன்றவள், சுருண்ட குயல் போன்ற நடுநாடியில் ஒளிர்பவள், அவள் ஐந்து கலைகளாக அனைத்திலும் கலந்து நிற்பாள் அப்படின்றாரு.
நீங்க நம்ப மாட்டீங்க. இதுங்களுக்கு அவ யாரு ஏது இதெல்லாம் கடைபிடிங்கப்பான்னு சொன்னாங்க. பார்த்தாங்க. அவ்வளவுதான். அவங்க
இங்க இந்த ஐந்து கலைகள்ன்றது பார்த்தீங்கன்னா, நீக்கல், நிலை பெறுதல், நுகர செய்தல், அமைதியாக்கல், அப்பாலாக்கல் அப்படின்னு அந்த ஐந்து கலைகளை சொல்றாங்க.
அவ வரமாட்டேன்னு சொல்லி மிரட்டுறது ரொம்ப மிகவும் அழுகுறாப்பா.
மிக்க நன்றி. வாருங்கள் ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
இதுக்கு என்ன தெரியும்?
நன்றிங்க.
நாமெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு வந்தோம்.
திருச்சிற்றம்பலம்.
வாய் வாய் பனின்னு.
திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஏ அப்பா அப்போ மாமா ஏன் வாயை மூடிட்டு அப்படின்னு போறாங்கன்னு தெரியுது போல தெரியுது.
திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் ஆதார ஆதாயம் அத்தியாயம் எட்டில் ஆயிரத்தி இருநூத்தி பதினான்காவது பாடலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
சாப்பிட்றீங்களா? இட்லி கொடுக்கவா?
பாடல் ஒலிக்கின்றது.
நிலாமயமாகிய நீள்படிகத்தின் சிலாமயமாகும் செழுந்தரளத்தின் சுலாமயமாகும் சுரிகுழல் கோதை கலாமயமாக கலந்து நின்றாளே.
ஃபங்க்ஷன் இருக்குது போன வாரம்.
நிலாமயமாகிய நீள்படிகத்தின் சிலாமயமாகும் செழுந்த அரளத்தின் கலாமயமாகும் சுரிகுழற் கோதை கலாமயமாக கலந்து நின்றாளே.
ஐயோ, நாட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கு.
இதன் விளக்கமாக சரவணனையா தளத்திலிருந்து, சாதகருக்குள் முழுவதும் பரவி வீற்றிருக்கும் இறைவியானவள் நிலவை போன்ற குளிர்ந்த ஒளியை வீசும் நீண்ட படியக்கல்லை போன்ற வெண்மையை உடையவள்.
அப்படின்னு இப்போ வந்து அரைப்படி சோறு
கல்லால் செதுக்கப்பட்ட சிலையை போன்ற அழகிய வடிவத்துடன் சிறந்த முத்து போன்ற
நான்
அவங்க சாப்பிட்றாங்கன்னா சாப்பிட்றவங்க நம்மளும் ஒரு பிரியாணி கொடுத்தோம்.
இயல்பிலேயே பிரகாசிக்கும் தன்மையை உடையவள். சுருண்டிருக்கும் அழகிய கூந்தலில் வாசனை மிக்க மலர்களை சூடியிருப்பவள்.
சாப்பிடணும் ஆனால் நம்மகிட்ட ஒத்துக்கல.
அவள் சாதகருக்குள்ளிருந்து நாம் ஏற்கனவே ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலை பார்த்தபடி
நேற்று நேற்று நான் நான்
மாமா அவங்க அதே மாதிரி
உடலின் இயக்கத்திற்கு உதவும் பதினாறு கலைகளாக கலந்து நிற்கின்றாள் அப்படின்னு ஒரு
அவங்க
அவன் நம்மகிட்ட நம்ப முடியாது.
இதுல இந்த இதுல வந்து அந்த பதினாறு கலைகளை சொல்லியிருக்காரு.
மாதிரி போட்டு விட்டாங்க பாருங்க.
இப்ப ஐயா அழகேசன் ஐயா படிச்சதுல அந்த ஐந்து கலைகள் சொல்லி நீக்கல், நிலைபெறுத்தல்,
கேட்ட
அவன் இருந்தா
நுகரச் செய்தல், அமைதியாக்கல், அப்பாலாக்கல்
ஆ.
அவங்க ஹீரோ அவங்க அவங்க பாதி டாமினேஷன் வச்சுப்பாங்க.
அப்படி இன்னொரு பகுதியில கொடுத்துருக்குறாங்க.
அப்படிதான் பண்ணுவாங்க அவங்க.
மேற்கொண்டு வருபவர்கள் அதற்கான விளக்கங்கள் கொடுக்கலாம்.
வில்லன் சொல்லுவாங்க, பீஷ்மநாயகன் சொல்லுவாங்க, அழகா சொல்லுவாங்க.
அம்மா கௌரி அம்மா வாருங்கள்.
அந்த கட்டப்பநாயகன்
நன்றிங்க ஐயா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி, திருமூலர் திருவடி போற்றி.
அவங்க அவங்க அப்பா இது
ஆயிரத்தி இரநூத்தி பதினாலு. நிலாமயமாகிய நீள்படிகத்தின் சிலாமயமாகும் செழுந்தரளத்தின் கலாமயமாகும் சுரிகுழல் சுரிகுழல் கோதை கலாமயமாக கலந்து நின்றாளே. Shakti is the goddesses of Chandramandala. Her presence is seen as a glowing pearl. She is a lovely lass endowed with dense tresses. Kalas may either refer to the sixty-four arts or scriptural wisdom.
இதுக்குன்னு எதாவது
இது வந்து ஃபர்ஸ்ட் இந்த பாட்டுல வந்து அந்த தேவியோட வடிவ வடிவத்தை போற்றி பாடுறாங்க. அவ எந்த தன்மையில இருக்கிறாங்கன்றத சொல்றாங்க. இங்க அந்த சிக்ஸ்டி ஃபோர் ஆர்ட்ஸ் இந்த கலைங்கிறது வந்து நான் அடுத்த பாட்டுல பாக்குறேன். அவங்க எ- இந்த பாட்டுல வந்து அவளோட அவங்களோட தன்மையை தான் சொல்றாங்க. அடுத்த பாட்டுல தான் வந்து அவங்க எந்தெந்த கலைகள்லாம் இருக்கா, எங்கெல்லாம் இருக்கிறா, எவ்வாறு எ- எந்த இடத்துல எல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நான் அடுத்த பாட்டுல பாக்குறதா பாக்குறேன். ஆஹ் நில ஒளியை போல நில ஒளி பொருந்தி பளிங்கு சிலை போல பிரகாசிக்கிறவள், சிறந்த முத்து போல் ஒளி பொருந்தியவள், அழகிய வளைந்த கூந்தலை கூந்தலை உடையவள். நான் இங்க அந்த கலா அஹ் கலாமயமா அஹ் கலாமயமாக கலந்து நின்றாளே, அதை வந்து நான் ஞானமாக நமக்குள்ள கலந்து இருக்கிறதா நான் பாக்குறேன். ஆஹ் கலையா பாக்குறது வந்து எனக்கு அடுத்த பாட்டுலதான் அது கலையா பாக்குற மாதிரி புரிய வருது. இந்த பாட்டுல அவ ஞானமா நமக்குள்ள கலந்து இருக்கிறா, ஆஹ் அறிவா கலந்திருக்கிறா அப்படிங்கறதுதான் பாக்குறேன். அவ எந்த தன்மையில இருக்கிறா அப்படிங்கிறது. இப்ப அறிவா இப்படி அவங்க வந்து ஒரு உருவமா தான் நம்ம வந்து போற்றி சொல்லிட்டு நமக்குள்ள அறிவா தான் இருக்கிறாங்க, நமக்குள்ள உருவமா இல்லைன்றத சொல்ல வராங்க. சரி, நமக்குள்ள உருவமா இல்ல அறிவா இருக்காங்கன்னா எந்த மாதிரி இருக்கிறாங்க? ஆஹ் இப்ப ஒரு எக்- உதாரணத்துக்கு ஒரு நம்ம ஃபோன் எடுத்துக்கிறோம். ஃபோனோ ஏதோ ஒரு நீங்க இன்ஸ்ட்ருமெண்ட் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு கோடிங் இருக்கும், ஒரு ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். இப்ப ஃபோன்ல ஆன் பட்டன் நீங்க அழுத்துறீங்கன்னா அது எந்த மாதிரி வேலை செய்யணும், ஆன் பண்ணா ஆன் ஆகணும்ன்ற ஒரு ப்ரோக்ராம் இருக்கும் இல்லையா, சாஃப்ட்வேர் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்மளோட நம்ம சாப்பாடு போட்டா அந்த சாப்பாடு செரிக்கணுன்ற ஒரு கோடிங் இருக்கும். ஆம், அஹ் பசிச்சா இந்த உணர்வு வரணும்னு ஒரு கோடிங் இருக்கும். நமக்குள்ள இருக்கிற ப்ரோக்ராம்ஸ் அது நான் எனக்கு கரெக்டான வார்த்தை அது தெரியலங்க, ம், அது மன்னிக்கணும். நாம் நம்ம ப- அஹ் நமக்கு இப்ப எ- நம்ம பெரியவங்க சொல்லுவாங்களே, நம்ம தலையெழுத்து என்னவோ அதுபடிதான் நடக்கும்னு. அது அது தலைக்கு மட்டும் இல்ல, நம்மளோட ஒவ்வொரு செல், நம்ம ஆயிரம் கோடி செல் ஆனவங்க இல்லையா, அந்த ஒவ்வொரு செல்லுங்களுக்கும் ஒரு ஒரு கோடிங் இருக்கு. அது எந்த மாதிரி செயல்படணும், ஆம், அஹ் அ- அதுக்கு அதுக்கான வேலை என்ன. அது இப்ப நம்ம அஹ் இந்த தியான முறைகளே எப்படி வரும்னா, நம்ம அஹ், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இது எல்லாத்தையும் ஒடுக்குனாலே இதெல்லாம் அமைதியானா நமக்கு ஒரு சில இடத்துக்கு ஆக்சஸ் கிடைக்கும். ஹம்,
ஊருக்கெல்லாம் கூட்டு போயிடுறாங்க.
வயல்ல ஐநூறுரூபா கொடுப்பாங்க.
அது மாதிரி நான் நான் என்ன சொல்ல வரேன், எனக்கு அது இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் நான் வந்து கொஞ்சம் இது பண்ணி தான் சொல்றேன். அதுக்கு எல்லாரும் அதுக்கு மன்னிக்கணும்.
நைட்டு ஏழரை எட்டு கிலோ வரும்.
ஆஹ் அதான் நமக்குள்ள ஞானமா இருக்காங்க. அது அதுக்கு நான் உதாரணமா வெளியில நம்ம உலக வாழ்க்கையில இருக்க உதாரணமா காமிக்கணும்னா நம்ம யூஸ் பண்ற போனு, கம்ப்யூட்டர், டிவி எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி தான் அது ஒர்க் பண்ணும். அஹ் இது இதை கிளிக் பண்ணா இதை இதை நீ ஓப்பன் பண்ணு, இதை ஓப்பன் பண்ணா எனக்கு இப்ப மைக் ஆன் பண்ணா அதை அ- அதுக்கான வேலைகளை அது பண்ணணும் அப்படின்ற மாதிரி நமக்குள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வச்சுதான் அது ஒர்க் ஆகிற மாதிரி நம்மளும் நம்ம உடம்புக்குள்ள எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எதனால கொடுக்கப்பட்டதுன்னா இறைவியால, இறை இறைவியோட அறிவால. நம்ம இறைவியோட அறிவாதான் நம்ம நம்ம ஃபுல்லாவே, அதனாலதான் நம்ம அறி அவங்களோட அறிவா நம்ம கலந்து இருக்கிறோம் அப்படிங்கிறதா.
ஆஃபீஸ்லாம் போகிறதால அப்பா
இதை இன்னும் எனக்கு விளக்கமா சொல்ல வ- அஹ் வரல.
உட்காரணும். அந்த
ஆனா நான் இந்த மாதிரிதான் இந்த பாட்டை பாக்குறேங்க.
பர்மனெண்ட்
அனைவருக்கும் நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றி கௌரி. நீங்க நல்லா சொன்னீங்க. அதை நீங்க கோடிங் சொல்லதான் ஒரு நமக்குள்ள ஒரு உணர்வா கலந்துருக்கிறதா அந்த மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன்.
வாங்கி பிழைக்கிறாங்க, அவங்க அப்படிதான் இருப்பாங்க.
இல்ல நன்றிங்கம்மா, நன்றி கௌரிம்மா.
பிரச்சனைக்கே வருமானம் வருது.
கிருத்திகாம்மா வாருங்க.
அகிலன் சிம்பிளா சொல்லிட்டான். அவன் அவன் விட மாட்டான்.
அவன் அவன் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. மாமா விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுப்பான்.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
டீப்பாக கதைக்கணும். மாமா அவன் டீப்பாக இருக்கிறவன் பிடிக்கல. மாமனார் மாமியார் தான் அவனும் புரியாது.
நம்ம வந்து வரிசையா தேவியினுடைய தன்மை பார்த்துட்டோம், அவ நமக்குள்ள எப்படி இயங்குறான்னு பார்த்தோம்.
போகிற பத்தி சொல்லவே இல்லை. என்னடா வந்து மாமியார் இது பண்ணக்கூடாது.
இப்ப வந்து இந்த பாட்டு இந்த பாடலை வந்து மேலாப்புல பார்க்கும் பொழுது அவளுடைய தன்மையை வந்து திருப்பி விவரித்து சொல்ற மாதிரி ஆஹ் பல நிறங்களோடு வருது இந்த இந்த மந்திரம்.
அந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிறது ஸ்ட்ராங் இல்லைன்னா யோசிப்பா. இவன் தான் வீட்டுக்கு போகிறான்.
நீங்க வாசிச்சு பாருங்க. என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிக்கிறேன். நிலாமயமாகிய நீள் படிகத்தின் சிலாமயமாகும் செழுந்தரளத்தின் செழுந்தரளத்தின் கலாமயமாகும் சுலாமயமாகும் கரி குழற் கோதை
ஆனா ஆனா அவங்க அம்மாவுக்கு அவ எவ்வளோ கோயில்ல வச்சு கும்பிடுறா.
செட் ஆகாது.
கலாமயமாக கலந்து நின்றாளே அப்படின்னு ஒரு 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 தன்மை வருது இதுல.
கேக்குறீங்கன்ற ஒரு வாங்கிட்டு வரும்போது
என்னது நிலாமயமாகிய அப்படின்னா நமக்கு தெரியும்.
பரவாயில்ல.
நிலா அப்படிங்கிறது வந்து ஆஹ் இரண்டு விஷயத்த சொல்லக்கூடியது. உம் வெண்மை அப்படின்னு சொல்லக்கூடியது, குளிர்ச்சி அப்படின்னு உம் சொல்லக்கூடியது.
தாய் மாறி
அப்போ இந்த இரண்டுமே ஒரு ஒரு விதமான தன்மை. இந்த தன்மையில தேவி பத்தி சொல்றாங்க.
என்னடா
ஆஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, ஹம்
போல இருக்கு.
நீள் படிகத்தில், அப்போ நீண்ட ஸ்படிகம், ஸ்படிகம்னா நமக்கு தெரியும் நிறமற்ற தன்மை. அப்போ குளிர்ச்சியா இருக்கா வெண்மையா இருக்கான்னு சொல்லியாச்சு. ஆனா நீள் படிகத்தின் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அங்க ஸ்படிக நிறமும் இருக்கு. ஆஹ் அப்புறம் சொல்றாரு சிலாமயமாகும் செழுந்தரளத்தின். செழுந்தரளம் அப்படின்னா ஆஹ் நன்றாக விளைந்த முத்து.
அம்மாட்ட கேட்டுட்டு அவ கேட்டு நினச்சிட்டு இருந்தா
அது எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க உம் ஒரு ஒரு பழுப்பு கலர் வந்திருக்கும்.
சொல்லுவேன்.
அந்த அந்த நல்ல முத்துவோட நிலை தன்மை எப்படி இருக்கும்னா ஒரு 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 விதமான மஞ்சள் கலர்ந்த ஒரு பழுப்பு நிறமான ஆஹ் தன்மை இருக்கும். அப்ப இந்த இடத்துல ஒரு மூணாவது கால் நிறம் வந்திருக்கு. முதல்ல வந்து வெண்ணெய் சொ வெண்மை சொன்னாரு, அடுத்த ஸ்படிகம் சொன்னாரு, அதற்கு பிறகு இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு மஞ்சள் கலர்ந்த ஒரு க நிறம், பழுப்பு கலர் அந்த இடத்த சொல்றாரு. ஆனா அந்த இடத்துல என்ன சொல்றாரு, சிலாமயமாகும். சிலை அப்படின்னா நமக்கு தெரியும் என்ன அப்படின்னாக்க உருவமாக இருக்கக்கூடியது. அப்போ இந்த நிலாமயமாகிய அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த முதல் வார்த்தையில அருவம் சொல்லப்படுகிறது. உணரதான் முடியும். நிலாவை வந்து நம்ம பார்க்கிறோம், ஆனா நிலான்னு சொல்லல, அதனுடைய தன்மை குளிர்ச்சி அப்படின்னு சொல்றாரு.
அப்கிரேட்
அப்ப அந்த இடத்துல அருவம் பற்றி பேசப்படுகிறது.
சாஃப்ட்வேர் இருக்கேன்ல,
இந்த இடத்துல உருவம் பற்றி பேசுறாங்க.
என்னன்னா
சிலாமயமாகும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல உருவம் வருகிறது.
அப்புறம்
அதற்கு பிறகு அருவம் உருவம் வந்துச்சு. அதற்கப்புறம் சொல்றாங்க கலாமயமாகும் கரி குழற் கோதை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கலாமயமாகும் கரிக்குழல் கோதை, சாரி சுலாமயமாகும் கரிக்குழல் கோதை அப்படின்னு. சுலாமயமாகும் அப்படின்னா என்ன அப்படின்னா சுருண்ட. கரிக்குழல் கோதை அப்படின்னா என்ன அர்த்தம்? கருமையான கூந்தலை உடைய கோதை பெண் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சுலானா சுருண்ட. அப்ப சுருண்ட, அப்ப அங்க எங்க வருது? ஒரு கருமையான நிறம் வருகிறது. அதனுடைய தன்மை எங்க வருகிறது? சுருண்ட தன்மையாக வருகிறது. இப்ப இந்த இடத்துல நீங்க ஆஹ் நம்மளுடைய உடலுக்குள் சுருண்டு கிடக்கக்கூடிய குண்டலினி சக்தியை வந்து இந்த இடத்துல நம்ம உருவகம் பண்ணிக்கலாம். அப்போ நீள் படிகம்னு சொன்னாரு, அது வெளியில. அதுக்கப்புறம் சிலாமயமாகும்னு சொன்னாரு, அதுவும் வெளியில தான். அது வேற தன்மை, இது வேற தன்மை, இது இன்னும் அடுத்த ஒரு தன்மை, சுருண்ட அப்படின்னு ஒரு பொருள் வருது. உம் கரி குழல் கோதை அப்படின்ற கருமையான குழல். அப்போ என்ன இந்த இடத்துல எங்க இருக்காங்க அவங்க? மூலாதாரத்துல அடைந்திருக்கக்கூடிய ஒரு தன்மையை சொல்றாங்க. இந்த இந்த இடத்துல என்னைக்குமே தேவியினுடைய கரி கரிக்குழல் ஓ அந்த அந்த நீள் முடியை வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் பறந்து நிற்கக்கூடிய மாயைக்கு உதாரணமாக சொல்லுவார்கள். அந்த இடத்துல அவளுடைய சந்திரமண்டலம் இருக்கு, அவளுடைய அத்தனை பறந்துபட்ட இந்த பால்வெளி அவளுடைய தலையிலே மலர்களாக சூடி இருக்கிறதுன்னு எவ்வளவோ அழகழகான வியாக்கியானங்கள் வந்தாலும் பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, தேவியினுடைய கரிகுழல் கூந்தல் வந்து அவளுடைய அவள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய மாயை, அவள் தான் அந்த மாயைக்கு தலைவி. நம்ம இதை நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கோம். காமாட்சி அப்படின்னு பார்த்திருக்கோம். காமத்தை ஆளக்கூடியவள், காமத்திற்கு தலைவியாக இருக்கக்கூடியவள். காமத்திற்கு தலைவியாக இருக்கக்கூடியவள் யாரு? மன்மதனுக்கு அன்னை, மன்மதனை உருவாக்கியவள்.
வாங்குவாங்களோ என்னமோ தெரியல.
அதாவது ஆஷ்ல இருந்து அவன் அவர் வந்து சிவபெருமான் வந்து அவரை பஸ்பமாக்கிட்டாரு. அப்புறம் அருவமாக இந்த உலகில் மீண்டும் உயிர் பெறச் செய்தவள் அப்படின்னு வந்து இந்த கதையெல்லாம் பார்த்திருக்கோம்.
தண்ணீர் வேலையும் சேர்த்தானே
அதனால் மன்மதன் அவளுக்கு கட்டுப்பட்டவன்.
பார்த்துப்போம்.
அதனால அவள் வந்து காமத்தை ஆளக்கூடியவளாக இருக்கிறாள்.
அப்பா
அதனால காமாட்சி அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த அப்போ அந்த காமம் அப்படிங்கிற விஷயம் தான் இந்த இடத்துல மாயை. அப்ப இந்த இடத்துல அந்த மாயை எப்படி இருக்கிறது? சுலாமயமாக சுறுகுழல் ஆஹ் கரிக்குழல் கோதையா, அதாவது அந்த இடத்துல அந்த மாயை நிரம்பி இருக்கக்கூடிய இந்த உடல்ல சுருண்டு இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு என்ன சொல்றாங்க? கலாமயமாக கலந்து நின்றாளே. அப்ப அங்கிருந்து மேல போயாச்சு, கலைக்கு போயிட்டா. உள்ள உள்ள இருக்கக்கூடிய மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய சுலா, அதாவது சுருண்டு இருக்கக்கூடிய இருளில் மாயையில் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு தன்மையை சொல்லியாச்சு.
அப்புறம் வந்து சொன்னாங்க, பைசா கட்ட முடியாம அப்புறம்
அதற்கு பிறகு கலாமயமாக கலந்து நின்றாளே அப்படின்னா மேல வந்து ஆஹ் கலை நமக்கு தெரியும், பதினாறு கலைகள் பார்த்திருக்கோம், இதெல்லாம் வரிசையா பார்த்துட்டு வந்துட்டோம், அதனால திருப்பி மீண்டும் சொல்ல வேண்டாம். அப்ப அந்த கலாமயமாக கலந்து நிற்கக்கூடியவளாகவும் அவளாகவே இருக்கிறாள். அப்ப எதுக்கு இந்த இடத்துல ஆஹ் இந்த இந்த அவளுடைய தன்மையை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். ஆனா இந்த இந்த இடத்துல மீண்டும் எதற்காக சொல்றோம்? அன்னமய கோஷம் பத்தி பார்த்தோம் போன பாடல்ல. திருக்கி அவ அவளை வந்து மேலா மருந்தவும் வந்த இதை என்ன நடக்கும்னு பார்த்துட்டோம். இப்படி எல்லாம் இருக்கும்போது ஆஹ் இந்த இடத்துல ஏன் மீண்டும் இப்படி ஒரு வர்ணனை, தேவியை குறித்த பண்புகளை வந்து ஏன் நம்ம இந்த இடத்துல மீண்டும் பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள வந்தது. அப்போ என்ன நான் புரிந்து கொண்டது என்ன அப்படின்னாக்க, இத்தகைய தன்மையுடையவள் எங்க இருக்கா? வெளியில இருக்கா, உள்ள இருக்கா, சிலையா இருக்கா, அருவமா இருக்கா, உருவமா இருக்கா, வெளியில இருக்கா, அண்டத்துல இருக்கா, இந்த பிண்டத்துலயும் இருக்கா, இந்த பிண்டத்துலயும் எப்படி இருக்கா, இரண்டு தன்மையா இருக்கா இல்லையா? எப்படி இருக்கா?
ஆஹ் சுருண்டு இருக்கக்கூடிய மாயைக்குள் மறைந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மையிலையும் அவதான் இருக்கா.
என்னை விட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு
விலகி விரிந்து அத்தனை அனுபவங்களும் பெற்று கலையாக மிளிரக்கூடிய இடத்துலயும் அவதான் இருக்கா. சோ எல்லா இடத்திலும் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த அந்த சக்தி அப்படின்னு சொல்றாரு.
சாப்பாடுக்கெல்லாம் கூட என்ன அந்த சோறுலாம் பத்த பத்தாது போய் பண்ணுவாங்க.
அப்ப இந்த இடத்துல ஏதோ ஒண்ணு ஒரு ஒரு விஷயத்துக்கு அடிப்படை போடுறாரு. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். நான் சரியான மந்திரம் தானே பார்த்திருக்கேன், கரெக்ட் தான். உம் நாளைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப அழகான ஒரு விஷயத்த சொல்லுவாரு நாளைக்கு. ஆஹ் அது சொல்றதுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு முன்னுரை வைக்கிறாரு. நம்ம யா எப்படி அவ இருக்கா அப்படிங்கிறத ஆஹ் ஒரு ஒரு கோடிட்டு காட்டுறாரு நமக்கு. ஹம் இதை வாசிச்சுட்டு நம்ம அடுத்த மந்திரத்துக்கு போகும்போது அஹ் அவளுடைய தன்மை எத்தகை எத்தன்மை இது, அவ எங்க இருக்கா, எப்படி நம்ம அவளை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போறது ரொம்ப எளிதா இருக்கும். திருமூலர் எப்பவுமே அப்படிதான், ரொம்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா கூட்டு போவாரு. அஹ் நம்ம வந்து எங்கேயோ ஒரு இடத்துல தடக்குன்னு சொல்லிட்டா நமக்கு புரியாது. அப்போ ஆஹ் நான் நான் சொல்லுவேன், கை பிடிச்சு கூட்டு போவாரு அப்படின்னு. இப்படிதான் ஆஹ் பாத்து வா, பள்ளம் இருக்கு, ஆஹ் இந்த இங்க இப்போ மேடு வரும் பாத்துக்கோ ஆஹ் அப்படின்னு நமக்கு ஒரு முன்ன ஒரு உரை கொடுத்து ஆஹ் நான் என்ன சொல்ல போறேன் அப்படிங்கிறத சொல்லி திருப்பி கூட்டு போவாரு. அந்த மாதிரியான ஒரு மந்திரம் இது. ரொம்ப அற்புதமான மந்திரம். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி கீர்த்திகா. அந்த மூணாவது வரியில வந்து சுலாமயமாகும் ஒரு சில பிரதிகளை சுரிக்குழற்பதைன்னு ஒரு சில பிரதிகளை கரி குழற்பதை அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஆஹ் கௌரி அம்மாவை சொன்ன மாதிரி இப்ப நீங்களும் சொன்ன மாதிரி இப்ப அடுத்த பாடல்கள்ல அடுத்த பாடல்கள்ல மேற்கொண்டு இந்த கலாமயமாக விளக்கம் கிடைக்கலாம். இருந்தாலும் இவரு நம்ம சரவணன் ஐயா தளத்துல வந்து அந்த பதினாறு கலைகளை சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாடல்லையும் ஆயிரத்தி எழுபதாவது பாடல்லையும் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு வந்த இந்த பதினாறு கலைகள், மேதைக்கலை, அருக்கி கலை, விடக்கலை, இந்துக்கலை, அச்சக்கலை, இந்த மாதிரி அதுல பதினாறு கலையை சொல்லியிருக்காரு. இன்னொரு பிரதியில இப்ப அழகேசன் ஐயா வாசிக்கும் போது கூட சொல்லியிருந்தாரு. அதுல வந்து நீக்கல், நிலைபெறுத்தல், நுகரச் செய்தல், அமைதியாக்கல், அப்பாலாக்கல் அப்படின்னு ஒரு அஞ்சு கலையை சொல்லியிருக்காங்க. இந்த பதினாறு கலைக்கும் இந்த அஞ்சு கலைக்கும் என்ன ஏதாவது அதோட அடக்கு இதுக்குள்ள வர்றதுதானா அது?
ஆமா, இந்த பதினாறு கலைகளினுடைய தன்மைதான் அந்த பஞ்ச கலைகள்ல வரும். என்ன, நம்ம கீழ இருந்து போவோம், அவங்க வந்து அந்த அந்த பதினோரா ஒன்பதாவது கலையில இருந்து பதினாறு கலை, சாரி ஆஹ் பதினோராவது கலையில இருந்து பதினாறாவது கலை வரைக்கும் வருவாங்க. இந்த வித்தியாதி கலைகள் அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த கீழ இருந்து வர்றது ஒண்ணு, அந்த பதினாறுல பத்துல இருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு, இல்ல பதினொன்னுல இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு ஒண்ணு, அத மாதிரி சொல்றது. ஆனா நம்ம இந்த இடத்துல பதினாறு கலைகளையும் பார்க்கிறது தான் பொருத்தமா இருக்கும். ஏன்னா ஆஹ் நம்ம மூலாதாரத்தை பத்தி பேசிட்டாங்க நம்ம நான் திருமூலர், ஏன்னா சுலாமயமாக சுரிகுழல் கோதை இல்லைன்னா கரிக்குழல் கோதை அப்படின்னு ரெண்டுமே அப்படிதான் வருது. குழல் அப்படிங்கிறதுனாலே அது கருமை அப்படிங்கிற நேரத்துக்கு தான் வரும். அப்போ மூலாதாரத்துல இருந்து பதினாறு கலைகளை பார்க்கிறது பொருத்தமா இருக்கும். ஆஹ் இல்ல நம்ம ஆஹ் இல்ல எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நமக்கு இந்த பதினாறும் தெரியுங்கும் போது இங்க இருந்து ஆறாவது கலையில இருக்கக்கூடியவள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். மொத்தத்துல எந்த உரையுமே வந்து தவறா வராது, எங்க இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான். நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்து கத்துக்கிட்டு வரோங்கிறதுனால பதினாறும் சொல்றது பொருத்தமா இருக்கும். கொஞ்சம் தெளிஞ்சிடுச்சு அப்படின்னா ஆஹ் நம்ம வந்து எனக்கு திருச்சி வரைக்கும் போக தெரியும், திருச்சியில இருந்து மதுரை வர்றது ஆஹ் மதுரை வர்றதுதான் ரூட் வேணும் அப்படின்னா திருச்சியில இருந்து மதுரை ரூட் மாத்திரம் சொன்னா போதும். இல்லைன்னா சென்னையில இருந்து மதுரை ரூட் சரியா, அவ்வளவுதான். வேற ஒண்ணும்
நன்றி நன்றி நன்றி. தவறுன்னு சொல்ல தரல, புரிதலுக்காக ஒரு நம் ஒரு ரொம்ப ஆரம்பத்துல புரிதலுக்காக கேட்டுக்கிறேன்.
இல்ல இல்ல புரியுது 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 புரியுது.
நன்றி
அதெல்லாம் அதுதான் நானும் சொல்றேன்.
நன்றி நன்றி
அதுதான் அந்த நான்காவது வரிக்கு உண்டானது, கலாமயமாக கலந்து நின்றாளே அப்படின்னு அந்த நான்காவது வரிக்கு.
நன்றி நன்றி நன்றி. ஆஹ் இந்த நேரத்துல ஒரு அறிவிப்பாகவும் நம்ம சொல்லியிருக்கோம். ஆஹ் வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகா அம்மாவோட இந்த மாதத்துக்கான சிறப்பு சொற்பொழிவு திருமந்திரம் எண்ணாயிரம் என்ற தலைப்புல அம்மா பேச இருக்காங்க. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அவங்க பேசினா அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆஹ் ஒரு அதுக்கான ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி நன்றி
நன்றி. நானும் நேற்றுக்கு சொல்ல மறந்துட்டேன், இன்னைக்கும் சொல்லணும்னு நினைச்சேன் மறந்துட்டேன்.
நன்றி
நன்றி ஞாபகமா சொன்னதுக்கு.
நன்றி. அம்மா வித்யா.
ஆஹ் நீண்ட நெடுநாள் பயணம். அம்மையார் அவர்கள் யாரானாலும் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுங்க, நான் அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் போன மாசம் சொல்லும்போது தான் அப்புறம் இன்னொருத்தர் சொன்னதால அப்புறம் இந்த மாசம் அவங்களுடைய எண்ணப்படியே மூவாயிரம் இல்லை எண்ணாயிரம் அப்படின்னு அவங்க அழகான ஒரு தலைப்பை கொடுத்து பேச இருக்கின்றார்கள். அனைவரும் பங்கேற்று நம் அவங்களுடைய கருத்துக்களையும் திருமூலருடைய கருத்துக்களையும் கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதுக்கு இசைவு தெரிவித்த அம்மையார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்புறம் நேற்று ஒரு இது சரவணா என்கிட்ட தொடர்பு கொண்டு பேசினாங்க. நேமம் அப்படின்ற வார்த்தையை நான் சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு வந்தா சொல்றேன் அப்படின்னாரு. இது வரையும் காணோம் ஐயாவை. அந்த நேமம்ன்றது என்னன்னா, அந்த சிவாய நம்ம மந்திரத்தை சொன்னோம்னா is already designed defined that Devi வந்து கூட இருக்கிறா அப்படின்றது அந்த ஒரு வேர்டை வந்து சொல்லணும் அப்படின்னு ஐயா அவர்கள் சொன்னார்கள். அதுதான் நேற்று, ஏன்னா நேற்று ரத்னமுறையா அந்த வார்த்தையை கேட்டாரு, நேமமா நியமமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நியமம்ன்றது ஒரு அண்டர்ஸ்டுட், மறைமுகமாக நம்ம அந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது it's compulsory. எப்படி ஒரு புரோட்டோகால், ஒரு மினிஸ்டர் அப்படின்னா போலீஸ் கூட ஒரு இவங்க புரோட்டோகால், ப்ரொடெக்ஷன் புரோட்டோகால் இருக்காங்களோ அது மாதிரி அந்த மந்திரம் ஜபிக்கும் போது தேவியானவள் ஆல்ரெடி தேர் அப்படின்றத சொல்ல சொல்லி சொன்னாரு. மிக்க நன்றி. அப்புறம் இன்னைக்கு அந்த பாடல்ல பாத்தீங்கன்னா ஐந்து சொன்னது வந்து it's a base, அதுல இருந்து எக்ஸ்பிளாட் ஆகி பதினாறா மாறும். ஏன்னா கீழே நமக்கு மூலாதாரத்திலே நாலு தான் சொல்றாங்க, அதுல இருந்து படிப்படியா அந்த இதைகள் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அதே மாதிரி அந்த பேஸ் வந்து ஐந்து, ஐந்துல இருந்து பதினாறாக மாறுகின்றது என்று எண்ணுகின்றேன். மிக்க நன்றி. நன்றிங்க ஐயா.
நன்றி அழகேசன் ஐயா. விந்தியாம்மா வாருங்களம்மா. அம்மா விந்தியாம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி நூற்றி மன்னிக்கவும் ஆயிரத்தி இருநூற்றி பதினான்காவது திருமந்திரம். நிலாமயமாகிய நீள்படிகத்தின் சிலாமயமாகும் செழுந்தாளத்தின் சுலாமயமாகும் சுரி குளர்கோதை கலாமயமாக கலந்து நின்றாளே. நிலா அப்படின்னா வெண்ணிலா, படிகம் என்றால் பளிங்கு, தரளம் என்றால் முத்து, கலா சுருண்ட சுரி அப்படின்னா வட்ட வடிவமா. பெண்களுக்கு வந்து சில பெண்களுக்கு முடி சுருண்டு சுருண்டு இருக்கும், அடர்த்தியா இருக்கும். திருமந்திரத்தின் பொருள் வெண்ணிலவை போன்ற. வெண்ணிலவு எப்படி இருக்கும்? முழு நிலவு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும், வெண்ணிறமா இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதைத்தான் வெண்ணிலவை போன்ற வெண் பளிங்கு போன்றவள். பளிங்கும் அப்படித்தான் பளிச்சுன்னு இருக்கும்.
எல்லாமே தெரியும். உருவமெல்லாம் அதுல அப்படியே நம்ம நின்றோம்னா தெரியும். அது போல பராசக்தி தாயை நம்ம நினைச்சாலே அவளோட உருவத்தை நம்ம அப்படியே நினைப்போம் இல்லையா? அதை பளிங்கு போன்றவள், ஆணி பொன் முத்தால் செய்யப்பட்ட. இந்த முத்து அப்படிங்கிறது அற்புதமானது. மழை பொழியும் போது குறிப்பிட்ட மழைத்துளியை சிப்பி கடலிருந்து மேலெழுந்து அதை தன்னுள் வாங்கி கொண்டு கடலுக்குள் சென்று குறிப்பிட்ட நாள் கழித்து அது முத்தா விளையும். அருமையான ஒரு செயல்பாடு. நம்ம பராசக்தி தாயும் ஆணிப்பொன் முத்தால் செய்யப்பட்ட அழகிய சிலை போன்றவள். சிலை அழகா இருக்கும். அதுவும் மீனாட்சி தாய் சிலையை நான் மீனாட்சி கல்லூரி பார்த்திருக்கேன். அந்த சிற்பி அருமையா செஞ்சிருப்பார். இந்த சிலையை பார்த்தாலே நம்மளுக்கு தாய் எண்ணம் தான் வரும். அதைத்தான் இங்க கொடுத்திருக்காங்க. அன்னை பராசக்தி சுருண்டு வளைந்த கூந்தலுடையவள். கூந்தல் பலவிதமா இருக்கும், மென்மையா இருக்கும், சுருண்டு இருக்கும். கூந்தல் எப்படி இருக்கணும் அப்படின்ற இதை வந்து சாமுத்திரிகா லட்சணத்துல தெரிஞ்சுக்கலாம். பாதாதி கேசம், பாதத்திலிருந்து கேசம் வரைக்கும் பெண் எப்படி இருக்கணும், ஆண் எப்படி இருக்கணும் அப்படின்றத சாமுத்திரிகா லட்சணம். ஆஹ் சுருண்டு இருக்கும் கூந்தல், மென்மையா இருக்கும், கருமையா இருக்கும், நீளதா இருக்கும், அடர்த்தியா இருக்கும். இந்த ஐந்துமே இருக்கணும் பெண்களுக்கான கூந்தல்ல. அப்படிதான் அழகானவள். அவளோட சிலை ரொம்ப அழகா இருக்கும். ஆறு உயிர்களோடு கலந்து, நம்ம சாதாரணமா உயிரை நினைக்கும், அப்படி இல்லை. மனிதனுடைய உயிர் உயிர் மட்டும் இல்லை, ஆறு உயிர், பேருயிர்னு சொல்லணும் நம்ம. ஆறு உயிர்களோடு கலந்து கலை வடிவாக கலை தலைவியாக விளங்குபவளும் அன்னை சக்தியே. அவ எப்படி கலையாக இருப்பா அப்படின்றத பல பாடல்கள்ல நம்ம வந்து பகிர்ந்திருக்கிறோம். கழக வெளியீட்டுல இதற்கு நுட்பமான உரை எழுதியுள்ளார் உரையாசிரியர். திருவருள் அம்மை நிலவும் பளிங்கு கல்லு போன்ற வெண்ணிறத்தினள், வட்டமாகிய திரண்ட முத்து போன்றவள், தெளிந்த நீண்ட தலையை உடையவள், ஐங்கலை வண்ணமாய் இருப்பவள், ஆறுயிர் உலகு உடல் அனைத்துடனும் கலந்து நின்றன, எல்லாத்திலையும் நீக்கமர நிறைந்து இருப்பவள். உலகாவும் இருக்கிறா, உடலாவும் இருக்கிறா. ஓரறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு அனைத்து உயிர்களாகவும் அவ இருக்கிறா. பிரபஞ்சமே அவதான். இதுல ஐங்கலை அப்படின்றதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, நீக்கல், நிலைப்பித்தல், நுகர்வித்தல், அமைதியாக்கல், அப்பாலாக்கல். இந்த ஐந்தும் அருமையான கலையாக திகழ்கிறது. சுலா அப்படின்னா வட்டம் என்று பொருளாகிறது. அனைவருக்கும் நன்றி. சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிம்மா, நன்றி வித்யாம்மா. ஐயா, கேட்கும் தளத்தில் இருக்கும் நண்பர்கள் தங்கள் கருத்துக்கள் கேள்விகள் ஏதாவது இருந்தா வரலாம்.
நன்றி. நிறைவு செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடேன் என்றும் காலை எழுந்து கருத்தறிந்து ஓதினே ஞானத் தலைவனை நன்னுவர் என்று என்றும் கூறிய திருமூலரின் கூற்றிற்கேற்ப வந்திருந்து கருத்துக்களை கூறி தெளிவுபடுத்திய சான்றோர்களுக்கும் செவி கொடுத்து சிறப்பித்த மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை.